ஸ்டாலின் சொல்கிறார், 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி 200 இடங்களிலே வெற்றி பெறுவதாக கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். அந்த கனவு பகல் கனவாகத்தான் இருக்கும். நிஜத்திலே இங்கு இருக்கின்ற மக்களை பாருங்கள், அவருடைய எழுச்சி ஆரவாரத்தை பாருங்கள். விளையும் பயிர் முளையிலே தெரியும் கிராமத்திலே சொல்வார்கள். வெற்றி இன்றைக்கு இருக்கின்ற இந்த மக்கள் வெள்ளமே சாட்சி. ஆகவே திரு ஸ்டாலின் அவர்களே, அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மிக பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும். அது மட்டுமல்ல, அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைஞ்ச உடனே ஸ்டாலினுக்கு பயம் வந்துட்டுது. விரக்தியில பேசிட்டு இருக்கார், என்ன செய்வதே என்று தெரியாமல் பிதற்றிக் கொண்டிருக்கின்றார். அவர் தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் edappadi palaniswami போய் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சேர்ந்துட்டாரு, ஆதங்கப்படுறார். நீ ஏங்க ஆதங்கப்படுறீங்க? இது அண்ணா திமுக கட்சி, எங்க கட்சி, நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம். நான் தானே நம்ம கட்சி, நம்ம யாரோட வேணாலும் கூட்டணி வைக்கலாம்ல. இவர்களுக்கு என்னங்க கஷ்டம், பயம்? 2026 தேர்தலில் கனவு கண்டுட்டு இருந்தாங்க, அந்த கனவு நிராசை ஆகிவிட்டது. அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெற்று விடும் என்று பயம் வந்த காரணத்தினால இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் ஏதோ பேசுறார், கூட்டணி கட்சி தலைவர்கள் ஏதோ பேசுறாங்க. இன்றைக்கு அண்ணா திமுக பேச பேச அண்ணா திமுக மக்களிடத்திலே மிகப்பெரிய செல்வாக்கை பெற்று வருகிறது. திரு ஸ்டாலின் சொல்லுகிறார், ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அமைக்கப்பட்ட கூட்டணி ஒரே கொள்கையுடைய கூட்டணியா? அப்புறம் எதுக்கு தனித்தனி கட்சியா வச்சிருக்கிறீங்க? எல்லாம் திமுக படி இணைச்சிடலாம். அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் கொள்கை வேற, கூட்டணி வேற. எல்லாம் ஒவ்வொரு கட்சிக்கும் கொள்கை இருக்கின்றது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்படுகின்ற பொழுது கொள்கை வகுத்தார், அதன்படி அம்மா ஆட்சி செய்தாங்க, அப்படிதான் கட்சி நடத்தினாங்க. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் கொள்கை வேறு, கூட்டணி வேறு. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் அமைக்கப்படுவது, கொள்கை என்பது நிலையானது. என்னென்ன கொள்கையின் அடிப்படையிலே மக்களுக்கு எங்களுடைய இயக்கம் அந்த மக்களுக்கு சேவை செய்யும் என்ற அடிப்படையிலே தான் கொள்கை வகுக்கப்படுகிறது. அந்த கொள்கை வகுக்கப்பட்ட அந்த அடிப்படையில் தான் அண்ணா திமுக செயல்படும். திமுகவை போல அவ்வப்போது கொள்கையை மாற்றுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்றால் எதை வேணாலும் செய்வாங்க, எப்படி வேணாலும் அடிமையா இருப்பாங்க. இதே திராவிட முன்னேற்ற கழகம் 1999 பாரதிய ஜனதா கட்சியோட நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைத்து போட்டியிட்டார்கள், வெற்றி பெற்றார்கள். மத்தியிலே பாரதிய ஜனதா ஆட்சி அமைந்தது. திரு வாஜ்பாய் அவர் தலைமையிலே ஆட்சி அமைக்கப்பட்டது. பாரத பிரதமராக திரு வாஜ்பாய் இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முரசொலி மாறன் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தார். அப்பெல்லாம் பாரதிய ஜனதா நல்ல கட்சி. இவர்கள் கூட்டணி வச்சா அந்த கட்சி நல்ல கட்சி. 2001 இதே பாரதிய ஜனதா கட்சியோட தான் திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் கூட்டணி அமைச்சு போட்டிட்டாங்க. அப்போ பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி. இதே அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சா அது மதவாத கட்சி. நீங்களே சிந்தித்து பாருங்கள். ஆக ஆட்சி அதிகாரம் வர வேண்டும் என்று சொன்னால் அந்த குடும்பத்து திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதியுடைய குடும்பம் ஆச்சு. அது கட்சி அல்ல, கார்பரேட் கம்பெனி. அது ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி ஆட்சி அதிகாரத்தில் மத்தியில் இருந்தாலும் அவங்க தான் குடும்பத்தை சேர்ந்தவர் வரணும். மாநிலத்திலையும் திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு. ஆகவே அவர்கள் வைத்தா பாரதிய ஜனதா விட நல்ல கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதே அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வச்சா மதவாத கட்சி. சிந்தித்து பாருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மத்தியிலையும் மாநிலம் இணக்கமான உருவு இருந்தால் தான் மக்களுடைய பிரச்சனை தீர்க்க முடியும். மீனவ பிரச்சனையா அங்கே மத்தியிலே ஆட்சி அதிகாரம் இருந்தால் தான் மீனவ பிரச்சனை தீர்க்க முடியும். விவசாயிகள் பிரச்சனையா அந்த விவசாய பிரச்சனைகள் இன்றைக்கு நெல்லுக்கு விலை நிர்ணயம் செய்து மத்திய அரசு. இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது வாக்குறுதி கொடுத்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு 2500 ரூபாய் கொடுப்பாங்க. கொடுத்தாங்களா? விவசாயிக்கு ஏமாற்றிட்டாங்கல்ல. இந்த முறை கூட சட்டமன்றத்தில் கேள்வி கேட்டேன், விவசாயிகளுக்கு வாக்குறுதி கொடுத்தீர்களே, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா ஒரு குவிண்டால் நெல்லுக்கு 2500 ரூபாய் கொடுப்பதாக சொன்னீர்கள், இதுவரைக்கும் கொடுக்கல. விவசாயிகளை ஏமாற்றி விட்டார்கள். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது குடிமராமத்து திட்டத்தை கொண்டாந்தோம். இங்க இருக்கின்ற குளங்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டது. இன்னைக்கு பொதுப்பணித்துறையின் சார்பாக 14,000 குளங்கள் இருக்கிறது. அதுல 6,000 குளங்கள் தூர்வாரப்பட்டது. திமுக ஆட்சியில அந்த தூர்வாரதலை நிறுத்திட்டாங்க. இதை தூர்வாருகின்ற பொழுது விவசாயிகள் அந்த மண்ணை அவருடைய விளைநிலங்களுக்கு இயற்கை உரமா பயன்படுத்துறாங்க. நல்ல விளைச்சல் கிடைக்குது, ஏரி ஆழமாகுது, குளம் ஆழமாகுது. இன்றைக்கு மழை காலத்துல தண்ணீர் அதிகமா சேமித்து வைக்கிறாங்க. விவசாயத்திற்கு தண்ணீர் தேவை.
ஒரு மனிதனுக்கு உயிர் எப்படியோ அது மாதிரி விவசாயத்துக்கு உயிராக இருப்பது நீர். நீர் இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது. ஆக இந்த நீரை சேமிப்பது, விவசாயிகளுக்கு பகிர்ந்தளிப்பது, அதுதான் அதிமுக லட்சியம். நீர் மேலாண்மை என்ற திட்டத்தை கொண்டு வந்து அதற்காக ஓய்வு பெற்ற பொறியாளரை நியமித்து எங்கெங்கெல்லாம் தடுப்பணை கட்ட வேணுமோ அங்கெல்லாம் நதியினை குறுக்கே தடுப்பணை கட்டி நீரை சேமித்து விவசாயிகளுக்கு கொடுத்தோம். குடிப்பதற்கு தேவை நீரை கொடுத்தோம், அதையும் கைவிட்டுட்டாங்க. அதே போல விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியிலே வாங்கிய கடன் 2 முறை தள்ளுபடி செஞ்சோம். பயிர்க்கடன் விவசாயிகளுக்கு 2 முறை பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்சோம். ஒரு அரசாங்கம் செஞ்சது, அது அதிமுக அரசாங்கம். இதுவரைக்கும் இந்தியாவில் ஒரே 5 ஆண்டுல தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி கடன் தள்ளுபடி செய்த சரித்திரம் அல்ல. அந்த சரித்திரத்தை அதிமுக அரசு தான் செயல்படுத்தியது. அதே போல மும்முனை மின்சாரம், 24 மணி நேரம் விவசாய பம்பு செட்டுக்கு மும்முனை மின்சாரம், எந்த நேரத்தில் போனாலும் விவசாயி மின் மோட்டரை இயக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திட்டம். அதே போல இயற்கை சீற்றம், பேரிடர் காலம், மழை, வெள்ளம், புயல் வருகின்ற பொழுது விவசாயியுடைய பயிர்கள்லாம் பாதிக்குது. அதுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் முழுமையா இழப்பீட்டு விவசாயிகளுக்கு பெற்றது ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்தியாவில் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகையை அதிகமாக பெற்று தந்த முதல் மாநிலம் தமிழ்நாடு. உங்களால முடிஞ்சுதான்? விவசாயி தொழிலாளி, விவசாயி விவசாயி தொழிலாளி இரண்டு பேருமே கடினமாக உழைப்பு. நாட்டுக்கு உணவளிக்கின்ற விவசாயி விவசாயி தொழிலாளி, அவர்களுக்கு மழை வெயில் இரவு பகல் எதுவுமே கிடையாது. எல்லா நேரத்திலும் உழைக்க வேண்டும். ரத்தத்தை வீரவாக சிந்தி உழைக்கின்ற விவசாயி விவசாயி தொழிலாளி, அப்படிப்பட்ட அந்த இரு மக்களுக்கும் அதிமுக ஆட்சியிலே பல்வேறு திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றி அவர்கள் வாழ்வு சிறக்க அதிமுக ஆட்சியிலே நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இன்றைய ஆட்சியாளர்கள் விவசாயத்தையும் கவனிப்பதில்லை, விவசாய தொழிலாளிகளையும் பொருட்படுத்துவதில்லை. விவசாய தொழிலாளிகளுக்கு பசு வீடுகளை கொடுத்தோம், கரை மாடுகள் கொடுத்தோம், விலையில ஆடுகளை கொடுத்தோம், விலையில கோழிகளை கொடுத்தோம். உழவர் பாதுகாப்பு திட்டத்திலே அவர்களுக்கு உதவி செய்தோம். அந்த ஏழை விவசாயிகள் குடும்பத்தில் பிறந்த அந்த குழந்தைகளுக்கு அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள், சிந்திச்சு பாருங்க, அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் மருத்துவராக முடியல. இதை எதிர்க்கட்சி கோரிக்கை வைக்கல, மக்கள் கோரிக்கை வைக்கல, என் மனதிலே பட்டது. அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது அரசு பள்ளியில் படித்த மாணவ செல்வங்கள் மருத்துவராக வேண்டும். அதற்காக 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் தமிழகத்திலே அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலமாக 2818 பேர் மருத்துவ கல்வி படிக்கிறாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க, நெசவு தொழில் செய்யறவங்க, இப்படி ஏழை குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி 2818 பேர் மருத்துவ கல்வி கிடைத்து மருத்துவ படிப்பு படிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு அவர்களுக்கு அந்த மருத்துவ கல்வி கட்டணம் ஒரு ரூபாய் செலவு கிடையாது, எல்லாம் அரசாங்கமே ஏத்துக்குது. இப்படிப்பட்ட திட்டம் இந்தியாவில் எங்கேயும் கிடையாது. அந்த திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு மருத்துவாகின்ற காட்சி தமிழகத்திலே பார்க்கின்றோம். எந்த ஆட்சியில் இருந்தது? பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட கனவு அம்மா நடைமுறைப்படுத்தினாங்க. அந்த இருவரும் தலைவருடைய கனவை அதிமுக அரசு நிறைவேற்றப்பட்டு வருகிறது. அதோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்தவுடன் ஏழைகளுக்கு வீட்டு மனை இருந்தா பரவாயில்ல, அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீட்டு மனை இருந்தா பரவாயில்ல, அந்த இரு மக்களுக்கும் காங்கிரீட் வீடு அற்புதமாக கட்டி கொடுக்கப்படும். வீட்டு மனையே இல்லை அவங்களுக்கு, இடமே வீடு கட்டுறதுக்கு இடமே இல்லை. அந்த ஏழை மக்களும் சரி, அதே போல தாழ்த்தப்பட்ட மக்களும் அவளுக்கு நிலமே இல்லைன்னா கூட, வீட்டு மனையே இல்லைன்னா கூட அரசாங்கமே சொந்தமா வீட்டு மனை வாங்கி காங்கிரீட் வீடு அந்த ஏழைகளுக்கும் அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் கட்டி கொடுக்கப்படும். இது அதிமுக ஆட்சியுடைய பிரதான திட்டம். எல்லாருக்கும் வீடு இருக்கணும், நல்ல அற்புதமான வீடு இருக்கணும். அதே போல அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது குடும்ப அட்டைக்கு தைப்பொங்கல் என்று 2500 ரூபாய் கொடுத்தோம். 2500 ரூபாய் தைப்பொங்கல் போது கொடுத்தோம். எந்த ஆட்சியிலையும் கொடுக்கல. அதிமுக ஆட்சியில் தான் 2500 ரூபாய் குடும்ப அட்டை கொடுத்தோம். அதே போல அடுத்த ஆண்டு உங்களுடைய மகத்தான ஆதரவின் பேரிலே தமிழகத்தினுடைய ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் தீபாவளி, ஒவ்வொரு தீபாவளிக்கும் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும். அதே போல திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று வந்தா நான் 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்தப்படுனாங்க. உயர்த்தினாங்களாமா? உயர்த்தினாங்களா? சத்தமா சொல்லுங்க, பெண்கள் தான் சொல்லணும். உயர்த்தலீங்களா? உயர்த்தினாங்களாமா? ஏமாத்திட்டாங்களா? ஓட்டை மட்டும் வாங்கிட்டு திட்டத்தை நிறைவேற்றல. அந்த 100 நாள் வேலை திட்டம் குறைஞ்சு போய் 50 நாள் ஆகி போச்சு. 50 நாள் தான் வேலை கிடைக்குதுங்கிறாங்க. எங்க ஏரியாவில் 50 நாள் தான் கிடைக்குதுங்கிறாங்க. இப்ப அதுவும் கிடைக்கலையா? ரெண்டாவது, அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த ஊழியருக்கு இன்னும் அந்த சம்பளம் கிடைக்கலைனாங்க. இன்னைக்கு அதிமுக இன்றைக்கு பிரதான எதிர்கட்சியா இருந்தாலும் ஆளுங்கட்சி இல்லை என்றாலும் மக்களுடைய பிரச்சனை எண்ணி அந்த ஏழை மக்களுக்கு 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த ஊழியர்களுக்கு அவர்களுக்கு வர வேண்டிய சம்பளம் வர வேண்டும் என்பதற்காக மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு பேசி முதற்கட்டமாக 2999 கோடி வாங்கி கொடுத்த கட்சி அதிமுக கட்சி.
இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சருக்கு தில்லு திராணி தெம்பு எதுவுமே கிடையாது. மத்திய அரசாங்கம் இருக்கிற அளவுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா அவ்வளவு ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. அந்த ஊழல் செஞ்ச காரணத்தால மத்திய அரசு எதிர்க்க முடியல. இங்க இருக்கிற மந்திரி திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர் ஊழல் பண்ணி எப்பெல்லாம் அமலாக்கத்துறை கதவு தட்டுன்னு பயந்து பயந்து இன்னைக்கு தூங்கி எந்திரிக்கும் போது ஆகா இன்னைக்கு வரல நிம்மதியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற அளவிற்கு அவர் பயத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. திரு இங்க இருக்கிற அமைச்சர் அடுத்த தேர்தல் இருப்பாரா இல்லையான்னு, இங்க இருப்பாரா இல்லையான்னு தெரியல, எங்க இருப்பாரோ அங்க இருப்பார். அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் collection commission corruption, collection commission corruption இது தெளிவா செய்யறாங்க. அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. இன்னொரு மந்திரி இருந்தார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் 6000 மதுக்கடை இருக்குது. 6000 மதுக்கடை இருக்குது. அந்த 6000 மதுக்கடையிலையும் ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா விலை அதிகமாக வச்சு வாங்குறாங்க. நம்ம ஆளுல யாரும் போயிடாதீங்க கடைக்கு, வேண்டாம், தப்பு. யாரோ போறவங்க போயிட்டு போறாங்க. ஏன்னா போறவங்கிட்ட கடையில் 10 10 ரூபா சேர்த்தி வாங்குறாங்க. அப்படின்னா 1.5 கோடி பாட்டில் ஒரு நாளைக்கு விற்பனைங்கன்னா ஒரு நாளைக்கு 15 கோடி வருது. இந்த 10 ரூபா அதிகமாக அந்த மக்கள்கிட்ட வாங்குறதுல ஒரு நாளைக்கு 15 கோடி வருது. மாசத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி. இந்த ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறதுலயே இவ்வளவு லஞ்சம் வாங்குறதுலயே இவ்வளவு கொள்ளையடிக்கிற அரசாங்கம் தேவையா? தேவைங்களா? இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல். அது மட்டும் இல்ல, எல்லா துறையும் ஊழல், லஞ்சம் இல்லாத எதுவுமே கிடையாது. எங்க பார்த்தாலும் லஞ்சம். எந்த துறைக்கு போய் எந்த பிரச்சனைக்கு போனாலும் அரசு அதிகாரிகள் இந்த லஞ்சத்தை கொடுத்தா தான் வேலை நடக்குது. கேட்டா மேல இருந்து சொல்றாங்க. யாரு மேல? நீங்களே முடிவு பண்ணிக்க. இல்லை நாளை காலையில் பேப்பர்ல போட்டுருவாங்க, edappadi palaniswami வேண்டுமென்று திட்டமிட்டு எங்களுடைய அரசு மீது பழி சுமத்துறான்னு ஒரு பேப்பர்ல போடுவாங்க. ஆக எதுக்கெடுத்தாலும் மேலிடம் சொல்லிவிட்டது, மேலிடம் சொல்லிவிட்டது என்று எல்லா துறையிலும் லஞ்சம் வாங்காத துறையே இல்லை. அந்த அளவுக்கு லஞ்ச லாவண்யம் தாடம் மாண்டிட அரசு திமுக அரசு. இப்படிப்பட்ட அரசு தேவையா? அதோட இன்றைக்கு நம்முடைய மாணவர்கள், இளைஞர்கள் வங்கியில கடன் வாங்கி கல்வி பயில்றாங்க. அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா கல்வி கடன் ரத்து நாங்க ரத்து பண்ணாங்களா? கேஸ் சிலிண்டர் மாதந்தோறும் 100 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்களா? கொடுக்குறாங்களாமா? கேஸ் சிலிண்டருக்கு மானியம் இல்ல.
அதே போல 2 மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணம் கணக்கிடுதா சொல்றாங்க. 2 மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் இருக்குது, அதை மாதம் மாதம் மின் கட்டணம் கணக்கிடுன்னு சொல்றாங்க. கணக்கிடுறாங்களா? மாதம் மாதம் தானே கணக்கிடுறேன்னு சொல்லிட்டு பொய் தானே பேசியிருக்காங்க. கரண்ட் பில் ஓவரா ஏத்திட்டாங்க, கணக்கே இல்லை. 67% கரண்ட் பில் அதிகப்படுத்திருக்காங்க. வீட்டு வரி, இந்த நகராட்சி மாநகராட்சி பேரூராட்சியெல்லாம் வீட்டு வரி 100%, கடைக்கு 150%, பீக்கவர் குப்பை வரி, போடாத வரியே இல்லை. வரி மேல் வரி போட்டு மக்களை வாட்டி வைக்கின்ற அரசாங்கம் தேவையா? அதிமுக ஆட்சி இருந்தது, வறட்சி வந்தது, விவசாயிகளுக்கு வறட்சி நிவாரணம் கொடுத்தோம். அப்ப கூட ஏழைகள் பாதிக்காத அளவுக்கு உணவை அந்த விலையை ஏற்றல. நம்முடைய உணவுப் பொருட்கள் எதுவுமே விலையேறாம பார்த்துக்கிட்டோம். அத்தியாவசிய பொருட்கள் விலையேறாம பார்த்துக்கிட்டோம். அடுத்தது புயல், அப்பொழுது விலையேறல. கொரோனா ஓராண்டு காலம் அரசாங்கத்துக்கு வருவாயே இல்லை. எல்லா கடையும் மூடியாச்சு, தொழிற்சாலை மூடியாச்சு, பெட்ரோல் டீசல் வருமானம் கிடையாது, கலால் வரி கிடையாது, ஜிஎஸ்டி வரி கிடையாது, அதே ரோட் டிரான்ஸ் கிடையாது, பத்திரப்பதிவு வரி, ஒண்ணுமே வரியே இல்லை, எந்த வருவாயும் இல்லை, வரி வருவாய் ஒரு பைசா கூட இல்லை. 40,000 கோடி கொரோனாக்கு நாங்கள் செலவு பண்ணோம் எங்களுடைய ஆட்சியில். அப்படி இருக்கும் கூட விலைவாசி உயரல. ஆனா இன்றைய தினம் எதுவுமே இல்லை, விலைவாசி விண்ணம் விட்டுக்கிட்ட அளவுக்கு உயர்ந்து போச்சு. அரிசி விலை உயர்ந்து போச்சு, பருப்பு விலை உயர்ந்து போச்சு, எண்ணெய் விலை உயர்ந்து போச்சு. ஆக மக்கள் வாங்கும் சக்தியை இழந்து இன்றைக்கு மக்கள் படுகின்ற துன்பம் இந்த அரசு கவலைப்படல. இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவைங்களா? சிந்திச்சு பாருங்க.